எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் உள்கட்சி பிரச்சனை ஆளுகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை கொண்டு பண்ண முடியாது சொல்றேன் எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தான் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு இம்மையளவுகள் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடிவு முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர் திருந்த பாடு இல்லை புனிதமாக அதிமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்து வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு இருக்கணும் அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும்